எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க கெட்ட இடத்துல எந்த கிரகம் இல்லைங்க. நீங்க பயப்படாம இறங்கி தைரியமா துணிஞ்சு அடிங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகமும் பாருங்க அஞ்சாம் இடத்துல ஒண்ணு கூடுது. சூரியன், சுக்கிரன், புதன். உங்க ராசி அதிபதி அஞ்சாம் இடத்துலதான். அப்ப இந்த மாசத்துல சுபகாரியம் நிறைய நடக்கக்கூடிய ஒரே ராசி துலா ராசி, துலா ராசி, துலா ராசி. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்துல வில்லங்கள் எல்லா பிரச்சனையும் சரியாகக்கூடிய அமைப்பு, வீடு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல வரப்போது. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. துளாராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. திருமணத்தில் உள்ள தடை நீங்கிரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே பர்ஃபெக்டா நடக்கும். நீங்க பயப்படாதீங்க. சொந்தமா தொழில் பண்ண முடியாத ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து துணிஞ்சு இறங்கி அடிங்க, செம்மையா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம்.
Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே இந்த பிப்ரவரி மாத பலன் கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாசத்துல நிறைய விசேஷங்கள், நிறைய மூர்த்த நாள் அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விஷயத்துக்குள்ள போயிடுவோம். வரக்கூடிய முதல் விசேஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதி நல்ல ஒரு சுப முகூர்த்தம் இருக்கு. எல்லாமே தேய்பிர முகூர்த்தம், அஞ்சு முகூர்த்தம் தேய்பிர முகூர்த்தம், ஒரு முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம். ஆறாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, எட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா பதினஞ்சாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, பதினாறாம் தேதி வந்து ஒரு முகூர்த்தம் இருக்கு. ஆனா இருபதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம், வெள்ளிக்கிழமை சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். விசேஷ நாள் பார்த்தோம்னா கண்டிப்பா பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதியே தைப்பூச திருவிழா. முருகபெருமானுக்கு அனைவருமே உகந்த ஒரு திருவிழா தைப்பூசம் தான். அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். யாம் இருக்க பயமேன், முருகன் இருக்க பயமேன். கண்டிப்பா எல்லாரும் தைப்பூசம் அன்னைக்கு உங்களால மத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி வருஷத்துல ஒரு வாட்டி வரும். இந்த நாலு கால பூஜையும் கலந்துக்குங்க. நாலு விதமான அபிஷேகம், எல்லா அபிஷேக பொருளும் வாங்கி கொடுங்க. எல்லாருமே சிவராத்திரியை எல்லாமே கிராமத்துல பாருங்க, எல்லா ஊருடைய குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பா போய் வழிபாடு பண்ணுவாங்க. இது ரொம்ப விசேஷமா இருக்கும். அனைவருமே சிவராத்திரியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சர்வ அமாவாசை, அதாவது அமாவாசை கொடுக்குறது ரொம்ப விசேஷம். இதான் அந்த மாசத்துடைய விசேஷம். தயவு செய்து இந்த பிப்ரவரி மாதம் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, அனைவருமே இந்த பிப்ரவரி மாசம் வந்து அனைவருமே உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பாக்குறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன யோகம் இருக்கு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்ப்போம்.
அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி.
எப்போதுமே பாருங்க, துளாராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. எப்படி ஏதாச்சும் ஒரு வேலை கொடுத்தா அந்த லட்சியத்தை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயமும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இருக்கும். அதிகமா உழைக்கக்கூடிய குணம் இந்த துளாராசி என்பது நிறைய இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள் இந்த ராசியில பிறந்தவங்க. எந்த வேலையும் அது ஒழுங்கா கரெக்டா பர்ஃபெக்டா ஜென்டில்மேன் மாதிரி பார்க்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும் இந்த துளாராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துளாராசி என்பதுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் கண்டிப்பா அம்மன் அருள் டிவில இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பாக்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில ஒரு பொது பலனை பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை எல்லாருமே தயவு செய்து இந்த மாசத்துல செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தி அனைவருமே எடுத்து செக் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பா நடக்கும். அதாவது உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது உங்களுக்கு இது நடக்கும் இது நடக்காது ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகம் உள்ள கிரகத்தை வச்சு, இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தை வச்சு மேட்ச் பண்ணி நமக்கு சொல்லணும் ஒரு பலனை. அதுக்கு ஏத்தாலும் நம்ம கண்டிப்பா பயணிச்சோம்னா கண்டிப்பா வெற்றி உண்டு. யாருமே, நான் ஓப்பனா சொல்றேன், யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மாவை கொடுத்துருக்காரு. அதை எப்படி ஃபேஸ் பண்ணி நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிங்க. ஏன்னா உங்களால திறமை, உங்கள்ட்ட திறமை இருக்குது. யாரு துளாராசிக்கிட்ட கடுமையாக உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட இருக்குது. ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் உள்ள வாங்க. என்னால லைஃப்ல பிறந்தது கஷ்டம்னா கஷ்டம் வரதான் செய்யும். அந்த கஷ்டத்தை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த பிப்ரவரி மாசம் என்ன யோகம் இருக்கு வீடியோக்குள்ள இருக்குது. இப்ப கிரகம் இப்ப பார்ப்பாங்க, ராசில இருந்து பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், ரெண்டு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், மூணு கிரகம் ஐந்தாம் பாவத்துல பூர்வ பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல. அடுத்து ஆறாம் இடத்துல சனி பகவான், எதுல மீன ராசியில. அடுத்து ஸ்ட்ரெயிட்டா ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல குரு பகவான். அடுத்து பதினோராம் இடத்துல லாபத்துல சிம்மத்துல வந்து கேது பகவான். எந்த கிரகம் கெட்ட இடத்துல இருக்கா? இல்ல இல்ல, எல்லாமே கேந்திரம் திரிகோணத்துல மட்டும்தான், உபஜய லாபஸ்தானத்துல மட்டும்தான் எல்லா கிரகம் இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்தது வேற, இப்ப போகக்கூடிய பாதை துளராசியுடைய பாதை வேற. சனி பகவான் மட்டும் ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்ப சனி பகவானை மட்டும் உங்க ஜாதகம் செக் பண்ணணும். இப்ப எந்த கிரகம், ஏன்னா இதுல இதுல மேக்சிமம் இந்த மூணு நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திரம் வரும் இதுல? சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஃபுல்லாவே, விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. எல்லாருமே மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரக அமைப்பு திசா புத்தி நடக்காது. அதனாலதான் உங்க ஜாதகத்தை எல்லாருமே இந்த பிப்ரவரி மாசம் வந்தா எல்லாருமே எடுத்து செக் பண்ணிக்கணும்னு நம்ம சொல்றோம். ஏன்னா துளாராசிக்காரங்க எனக்கு நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய காலம் உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு.
கெட்ட இடத்துல எந்த கிரகம் இல்லைங்க. நீங்க பயப்படாம இறங்கி தைரியமா துணிஞ்சு அடிங்க. உங்களால முடியும். ஜெயிக்கிறக்கூடிய நம்பிக்கை இருந்தா மட்டும் கண்டிப்பா ஜெயிக்க முடியும். எல்லாருக்குமே ஒரு கர்மா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகமும் பாருங்க அஞ்சாம் இடத்துல ஒண்ணு கூடுது. சூரியன், சுக்கிரன், புதன். உங்க ராசி அதிபதி அஞ்சாம் இடத்துலதான். அப்ப இந்த மாசத்துல சுபகாரியம் நிறைய நடக்கக்கூடிய ஒரே ராசி துலா ராசி, துலா ராசி, துலா ராசி, துலா ராசி. இதுக்கு முன்னாடி செலவு இருந்துச்சா கேட்டா ஆமா இருந்துச்சு. எனக்கு வேலை இல்லாம நான் வீட்டுல இருக்கேன். இங்க எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் தெரியுமா? வேலை இல்லாம நான் வீட்டுல இருக்கேன், எனக்கு சகோதர உறவுல பிரச்சனை இருக்கு, மூத்த சகோதர உறவுல பிரச்சனை இருக்கு, டாக்குமெண்ட் ஏதோ ஒரு நான் வழக்கு சம்பந்தமா ஓடிக்கிட்டே இருக்கேன், அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து வரணும், சொந்தமா ஒரு வீடு கட்டி வச்சிருக்கேன், ஆனா அந்த வீடை மேற்கொண்டு கட்ட முடியல, அதுல குறையிலே நிக்குது. எத்தனை பேரும் கேளுங்க. ஜூன் மாசம் வந்து மனையை போட்டுருவாப்புல, ஆனா மனை ஏறாது. வீட்டு இடத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்கும், வண்டி வாகனத்துல கண்டிப்பா ஒரு செலவு இருந்திருக்கும். இதெல்லாம் நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபுத்திலே நான் சொன்ன விஷயத்தை கேட்டு பாருங்க. அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, வண்டி வாகன செலவுகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாய் தந்தையோட உறவுல ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தது யாருன்னா இந்த துளாராசிக்காக தான். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், வேலை இல்லாம நிறைய பேர் தடுமாற்றத்தை பார்க்கறது, வேலை உத்தியோகம் சரியா அமையாம இடம் மாறலாமா, இந்த இந்த வேலையை விட்டு வெளில போகலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போறது எல்லாமே இந்த ராசியில இருந்தா கண்டிப்பா இருக்கும். திருமண வாழ்க்கை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை, ஒரு சஞ்சலத்தை கொடுத்துருச்சு. இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி போய் எத்தனை பேருக்கு தடங்கள் வச்சு கேட்டு பாரு. நண்பனா திருமணமா, இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒரு கண்டிப்பா ஒரு ஒரு பிரச்சனை ஒரு கிளம்பி இருக்கும் உங்களுக்கு. இப்ப அது இல்லாம உங்களுக்கு ஒரு முயற்சி ஆறு கூடியவரும் மூணாம் வீட்டு தாய்மாம உறவும் சகோதர உறவுலையும் ஒரு மன வருத்தங்கள், தடங்கள், சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் ஒண்ணு வந்துச்சான்னு கேட்டா இப்ப இதுல எதுவுமே மறுப்பு சொல்லாம ஆமானுங்கிற விஷயத்தை தான் தலையை ஆட்ட முடியும் இந்த துலா ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துலா ராசி. அதனாலதான் எல்லாருமே நீங்க ஜாதகத்தை கண்டிப்பா எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்துல ரெண்டு முறை இருக்கு, வாக்கிய முறை இருக்கு, திருக்கணித முறை இருக்கு. கண்டிப்பா திருக்கணித்தை பேஸ் பண்ணுங்க. நிறைய பேர் எனக்கு வாக்கிய பிரகாரம் ஜாதகம் எழுதி வச்சிருக்காங்க, எனக்கு திருக்கணித முறை எனக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் எழுதி வாங்குறீங்க. அதனால சொல்றேன், ஏன்னா இது திருக்கணிதங்கிறது அந்தந்த ஊர் சூரியோதயத்தை வச்சு அக்யூரேட்டா எடுக்கிறது தான் திருக்கணிதம். இப்ப பாருங்க, முதல் பலனை நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? இது வரை கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே வரக்கூடிய காலம் உங்களுக்கு கஷ்டம் வராது. என்ன காரணம்? அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துல லாபத்தை பாக்குறாரா, அப்ப பொருளாதார வருமானத்துல பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க. எதை வச்சு சொல்றீங்க? வருமான பொருளாதாரம் எப்படி நீங்க கரெக்டா சொல்ல முடியும்? எனக்கு இவ்வளவு கிடைக்கும் எப்படி சொல்ல முடியும்? உங்களை எப்படி கேட்ச் பண்ண முடியுது?
நல்லா பாருங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துல போய் அதுவும் சுக்கிர பகவானோட சேர்றாரு. அப்ப வருமான பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அது இல்லாம லாபஸ்தான அதிபதியான சூரிய பகவான், அதாவது இந்த சுக்கிர பகவானை சேரும் பொழுது கண்டிப்பா இப்ப கரெக்டா ஜனவரி மா கரெக்டா பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வருமான பொருளாதாரத்துல கண்டிப்பா நல்லா இருக்கும். நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கலாம் என்னன்னு கேளுங்க. காதல் திருமணமா குழந்தை பாக்கியமா ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துச்சா வரலையா இப்ப வரும் பாத்துங்க. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வில்லங்கள் எல்லா பிரச்சனையும் சரியாகக்கூடிய அமைப்பு, வீடு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. கண்டிப்பா நிறைய பேருக்கு வண்டி வாகனத்துல நிறைய பேருக்கு செலவு அதிகமா இருந்திருக்கும். குடும்பத்துல நிறைய செலவுகள் அதிகமா பார்த்திருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. எனக்கு நிம்மதி வேணுங்கிறவங்க கண்டிப்பா நீங்க நிம்மதியா வாழக்கூடிய நேரம் தாங்க இந்த பிப்ரவரி மாசம் பாத்துக்கோங்க. வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு சொந்த குடியுரிமை இல்லாம தடுமாறுறீங்க, அவங்க எல்லாத்துக்குமே இப்ப விசா அடிச்சு வந்துரும், குடியுரிமையும் கிடைச்சிரும். இந்த சான்ஸை நீங்க விட்டுறக்கூடாது. எப்ப பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி தொடங்கின பிறகு நீ எது வேணாலும் மூவ் பண்ண ஆரம்பிச்சிடும். சொந்த குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா வீடு இடம் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. எந்த ஒரு தடங்களும் வராது. அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து அமைக்க அமைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே ப்ரொமோஷன் இருக்குது. எப்படி வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் நான் ஓப்பனா சொல்றேன், ப்ரொமோஷன் சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல வரப்போது. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. துளராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. பத்து கம்பெனிக்கு நீங்க அப்ளிகேஷன் போட்டு வச்சிருப்பீங்க, இப்ப அடிப்பான் பாருங்க ஒரு கம்பெனில உங்களுக்கு யோகத்தை. மிகப்பெரிய ஒரு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலமா போறீங்க வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க பாத்துக்கோங்க. எந்த ஒரு தடங்களும் வராது. நீங்க எந்த பேங்க்ல போய் நீங்க கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கலாம், என்னன்னு கேளுங்க. திருமணத்தில் உள்ள தடை நீங்கிரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே பர்ஃபெக்டா நடக்கும். நீங்க பயப்படாதீங்க. சொந்தமா தொழில் பண்ண முடியாத ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து துணிஞ்சு இறங்கி அடிங்க, செம்மையா இருக்கும். இப்ப உடம்பு மருத்துவ செலவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, இனிமேல் செலவே வராது. நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், புதுசா தொழில் பண்றவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, ஒயிட் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. துளராசி விட்டுறக்கூடாது. ஏன்னா எந்த கிரகமும் கெட்ட இடத்துல இல்லை. அதனாலதான் நிறைய நல்ல பலன் சொல்றேன். எனக்கு வார்த்தை வருது, இல்லைன்னா வராது. நாலு அஞ்சு பதினொன்னு எல்லாமே நல்ல ஒரு கேந்திரத்துலையும் திரிகோணத்துலையும் எல்லா கிரகமும் உட்கார்ந்துருக்கு. நீங்க என்ன பண்ணணும், உங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணணும், அவ்வளவுதான். பிப்ரவரி மாசம் கண்டிப்பா எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு சுப செலவு, சுபகாரியம் வீட்டுல நடக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு, பாத்துக்கோங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா, லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்குமான்னு எத்தனை பேர் ஏங்குறீங்க. இப்ப எடுங்க வெளிநாட்டுல உள்ளவங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்.
அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா இறங்கி எழுதுங்க, ரிசல்ட் செம்மையா இருக்கு. அரசாங்க வேலையில சூப்பர் ரிசல்ட் இருக்கு, தைரியமா இறங்குங்க. அரசியல்ல பயங்கரமான ஒரு வரவேற்பு இருக்கு. அரசாங்க வேலையில பயங்கரமான ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு, பாத்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலம் இனிமே வந்திருக்கும். இல்லாம இப்ப வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு, பாத்துக்குங்க. இனிமே கெட்டது நடக்காதுங்க. நிறைய நல்ல விஷயம் துளாராசிக்கு சூப்பரா இருக்குங்க. இப்ப நட்சத்திர பலன் எடுத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? சித்திரை நட்சத்திரம். பயங்கரமான தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நேர்மையான குணமும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான குணமும் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அல்லது பின்வாங்க முடிய குணமும் நாகரிகமான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி தான் இடம், பூமி, வண்டி, வாகன செலவு, ஒரு விரைய செலவு, குடும்பத்துல பிரச்சனை, ஒரு குழப்பம், தடுமாற்றம் கண்டிப்பா இதுக்கு முன்னாடி இருந்துரும். அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ வண்டியிலேயோ வாகனத்திலேயோ ஒரு விரைய செலவு குடும்பத்துல நிறைய பார்த்துருப்பீங்க. ஏன்னா நமக்கு இந்த சித்திரை பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே தான் நிம்மதியா வர போறீங்க. இருபத்தி மூணாவது அப்புறம் உங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை உதவியில் ஒரு மாற்றம், வீட்டுல சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு, காதல் திருமணம் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பராக, அரசியல் அரசாங்கம் செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருப்பாங்க. மெயினா யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, ஆயுதம் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த விஷயம், மருத்துவம் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய சாதிக்க யோகம் பக்காவா இருக்கு பாத்துக்கோங்க. யாரு? சித்திரையில பிறந்தவங்க. அடுத்து சுவாதின சில பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமான கற்பனை இருக்குங்க. எல்லாமே பெருசா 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 சாதிச்சுக்கிட்டே இருக்கணும். இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கும். எது வந்தாலும் நீங்க சாதிக்க பிறந்தவங்க நீங்க சாதிக்க தான் போறீங்க. எல்லா கிரகம் ஒண்ணு கூடி உங்க ராசியில இருந்து எல்லா கிரகம் சுக்கிரன், ராகு, சூரியன் எல்லாமே இணையும் போது அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்பு, chemical field, electrical field, electronic mechanical field, I T I field, commission வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது எல்லாமே சூப்பரா எங்க போகுது. யாரு? இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம், பொருளாதாரம், வருமானம் வருமானம் தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம், திருமண வாழ்க்கையோட தடங்கள் நீங்கிறது, காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் அனுகூலம் அமையக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரமா இருக்கு பாருங்க சுவாதியில பிறந்தவங்க. நீங்க ஜாதகத்தை மட்டும் செக் பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அடுத்து வந்து விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமை பொறுமை, அமைதி அமைதி அமைதி, அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கணும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. எப்படி இந்த விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே வந்து பயப்படாதீங்க. குரு கொஞ்சம் வக்கரமா இருக்கும்போது இப்ப வேலை உதவியத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், தாய்மாமர்களோட பிரச்சனை இருக்கும், சுவாச பிரச்சனை இருக்கும், சின்ன சின்ன வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், சின்ன ஒரு செலவு மருத்துவ செலவு வேற செலவு பார்த்துருப்பீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. வேலை உத்தியத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், படிப்பு கல்வியில ஒரு தொழில ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல நேரம் வருது. ஆனா சூப்பர் செலவு சுபகாரியம் மாதிரி குடும்பத்துல நடக்கும். இடம் பூமி வாங்க கொடுக்கல் வாங்க மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் துளராசியை பொறுத்தவரை எல்லா தடைகளுமே உடைத்து வெற்றி பெறும் காலமாகவே அமைகிறது.